கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, முஹர்ரமுடைய மாதம் அது இஸ்லாத்துடைய பார்வையில லேசான ஒரு மாதம் கிடையாது. அல்லாஹு தஆலாவால கண்ணியப்படுத்தப்பட்ட நாலு மாதங்கள்ல மிக முக்கியமான ஒரு மாதம், சங்கைக்குரிய ஒரு மாதம், பல சிறப்புகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் முஹர்ரமுடைய மாதம். இன்னும் சில உலமாக்கள் பதிவு செய்யறாங்க, ஜாஹிலியத்துடைய காலத்தில இருந்து இந்த நாலு மாதங்கள், குர்ஆன்ல சொல்லப்பட்ட நாலு மாதங்கள் அது கண்ணியமான மாதங்கள். எந்த அளவுக்கு என்றால் ஜாஹிலியத்துடைய காலம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. அவங்க எவ்வளவு பெரிய மடமேல வாழ்ந்த மக்கள் என்பதாக எங்களுக்கு உங்களுக்கு தெரியும். எவ்வளவு மடமேல வாழ்ந்தாங்க என்பதாக நாங்க புதுசாக சொல்ல தேவை கிடையாது. உதாரணமாக ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன சண்டை, இந்த காலத்துல அந்த பிரச்சனைகளை நாங்க பெருசா எடுக்க மாட்டோம். ஆனா அந்த காலத்துல ஒரு சின்ன பிரச்சனைகளை கூட, ஒரு சின்ன வாய்த்தக்கத்தை கூட, ஒரு பிரச்சனையே இல்லாத விடயத்தை கூட ஒரு பிரச்சனையாக உருவாக்கி கிதாபுகளை பதிவு செய்யறாங்க. ஒரு வீட்டு மனிதனுடைய ஒட்டகம் இன்னும் ஒரு வீட்டுல போய்த்து தண்ணி குடிச்சதுக்காக வேண்டி நூத்தி முப்பத்தி மூணு வருஷங்கள் யுத்தம் செய்த மக்கள். ஒரு வீட்டுடைய கோழி அடுத்த வீட்டுல போய்த்து முட்டை போட்டதுக்காக வேண்டி எழுபத்தி அஞ்சு வருஷத்துக்கு மேலால யுத்தம் செஞ்சவங்க ஜாஹிலியத்துடைய மக்கள். அவ கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படி மடமேல வாழ்ந்த மக்களுக்கு மத்தியில கூட இந்த நாலு மாதங்கள்ல ஏதாவது ஒரு மாதத்தை இந்த மக்கள் அடைஞ்சிட்டாங்க என்று சொல்லி சொன்னா உலமாக்கள் கிதாபுகள்ல பதிவு செய்யறாங்க, சொந்த தாய கொலை செஞ்சவதை எதிரில வாராரு, சொந்த தாய தந்தைய கொலை செஞ்சவதை எதிரில வந்தாலும் அவர்களை குனிஞ்ச தலை நிமிராம போவாங்க என்பதாக கிதாபில் எழுதுறாங்க. ஏன்? இந்த மாதத்துடைய கண்ணியம் அப்படி. அவ கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, ஜாஹிலியத்துல வாழ்ந்த மக்கள் இந்த நாலு மாதங்களை கண்ணியப்படுத்தினாங்கண்டா நானும் நீங்களும் அல்லாஹு தஆலா எங்களை அப்படி வாழ வைக்கல. ஒரு புத்திஜீவியாக வாழ வச்சிருக்கிறானே, அறிவுடைய மக்களாக வாழ வச்சிருக்கிறானே, சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட எவ்வளவு பேர் மன்னிக்க மன்னிக்கிறதுக்கு தயாராக ஈக்கக்கூடிய பல மக்கள் அல்லாஹு தஆலா வாழ வச்சிருக்கிறானே இந்த ஜமான்ல. அப்படி ஈக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அவங்களே இந்த மாதங்களை அவ்வளவு கண்ணியப்படுத்தினாங்கண்டா நானும் நீங்களும் இந்த மாதத்தை எவ்வளவு கண்ணியப்படுத்துவோம், எவ்வளவு சங்கைப்படுத்தணும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது அல்லாஹ்வால கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம் மட்டும் கிடையாது. அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இந்த மாதத்துல இஸ்லாத்துல இருக்கக்கூடிய பல முக்கியமான நிகழ்வுகளை இந்த மாதத்துல மாத மாதத்துல தான் அல்லாஹு தஆலா நடத்தாட்டி காட்டினான் மக்களுக்கு. உதாரணமாக ஹதரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாத்துடைய தௌபா கபூல் செய்யப்பட்ட மாதம்.
அவங்களால நடந்த ஒரு தவறுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல தௌபா செஞ்சாங்க. அந்த தௌபாவை அல்லாஹ் கபூல் செஞ்ச மாதம் தான் முஹர்ரமுடைய மாதம். ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய அந்த கொடுங்கோல் ஆட்சிக்கு கீழால இவங்க மாட்டிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்துல திக்கு தெரியாம திணறினாங்க. இந்த நேரத்துல அல்லாஹு தஆலா கை கொடுத்து மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாத்தையும் அவர்களுடைய கூட்டத்தையும் பாதுகாத்த மாதம் முஹர்ரமுடைய மாதம். அதே போல ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. எவ்வளவு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு நபி. கிதாபுகள் எழுதுறாங்க, பதினெட்டு வருஷ காலம் நோயில கஷ்டப்பட்டாங்க. இது வரைக்கும் வந்த எந்த உலமாக்களும், எவ்வளவு பெரிய உலமாக்களும் இது வரைக்கும் ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாத்துக்கு வந்த நோயுடைய பேரை இது வரைக்கும் எந்த உலமாக்களும் பதிவு செய்யல. பேரே தெரியாத நோய், பதினெட்டு வருஷம் கஷ்டப்பட்டாங்களே, அந்த நோய்க்கு அல்லாஹ் ஒரு குளிர்ந்த தண்ணீரை கொண்டு ஷிஃபாவை கொடுத்தன்னு சொல்றான் குர்ஆன்ல, சூரத்து சாதுடைய குர்ஆன் ஆயத். இந்த இந்த ஷிஃபாவை கொடுத்த மாதம் முஹர்ரமுடைய மாதம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் முஃமின்களோட ஜூதி மலை அடிவாரத்துல ஒதுங்கினாங்களே, ஒதுங்கின அந்த மாதம் முஹர்ரமுடைய மாதம். ஹதரத் யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாத்த அல்லாஹ் தஆலா மீனை கொண்ட ஒரு சோதனைக்குள்ளாக்கினான். அவங்க செய்த ஒரு இஸ்திக்ஃபாரின் மூலமாக அந்த மீனுடைய வயிற்றுக்குள்ளால இருந்து வெளியேற்றின மாதம் முஹர்ரமுடைய மாதம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, இப்படி இஸ்லாத்துல மிக முக்கியமான என்னென்ன நிகழ்வுகள் இருக்குதோ, உதாரணம் உஹதுடைய யுத்தம் நடந்த மாதம், கர்பலாவுடைய யுத்தம் நடந்த மாதம், இப்படி இஸ்லாத்துல ஈக்கக்கூடிய முக்கியமான சில விடயங்களை அல்லாஹு தஆலா நடத்தாட்டின ஒரு மாதம் தான் முஹர்ரமுடைய மாதம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, எனவே இந்த புது வருடத்துல இந்த புது மாதத்துல காலடி எடுத்து வச்சிருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோல் இருக்கும். அதாவது புது வருடம் பிறந்துட்டு இந்த வருடத்துல இருந்து சரி இந்த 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 மாற்றங்கள் எங்கட வாழ்க்கையில வரணும் என்பதாக சில மக்கள் நீயத்து வச்சிருப்பாங்க உலக ரீதியா. சில மக்கள் உள்ளத்தால நீயத்து வச்சு கேளும், இந்த வருஷம் என்றா எப்படியாவது ஒரு வீடு வாசல் வாங்கணும், எப்படியாவது தோட்டம் தரவு வாங்கணும், எப்படியாவது காணி பூமி வாங்கணும், எப்படியாவது சொந்தமா வாகனம் வாங்கணும், எப்படியாவது வாழ்க்கையில ஒரு ஆளாகணும் நீயத்து வைக்கிறான். எப்படி புது வருஷத்துல இப்படிதான் ஆட்கள் நீயத்து வைக்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, ஆனா இந்த முஹர்ரம்ல முதலாவது நாள்ல நாங்க எடுக்க வேண்டிய இலக்கு, எடுக்க வேண்டிய நீயத் இது இல்ல. அதெல்லாம் துனியாவுடைய ரீதியா அது ரெண்டாவது மூணாவது ஆப்ஷன். முதலாவது நாங்க எடுக்க வேண்டிய நீயத், வாழ்க்கையில இந்த முஹர்ரம்ல எங்களுக்கு என்ன மாற்றத்தை கொண்டு வரணும் என்ற நீயத் என்ன, எங்கட இலக்கு என்ன இந்த முஹர்ரத்துல. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நான் ஆரம்பத்துல சொன்ன சம்பவங்கள் எல்லாம் கொஞ்சம் எடுத்து பாருங்க. இந்த சம்பவங்கள் எல்லாம், எல்லா சம்பவத்தை எடுத்து பார்த்தாலும் எல்லா சம்பவமும் ஈமானோட டச் ஆகும்.
ஈமானோட எல்லா சம்பவமும் டச் ஆகும். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு பாவம் செஞ்சாங்க. அந்த பாவத்துக்கு தௌபா செஞ்சாங்களே, அல்லாஹ் மன்னிப்பான் என்ற ஈமான் நம்பிக்கை, தௌபா செஞ்சாங்க, அல்லாஹ் மன்னிச்சான். அதுல நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வரலாறுல அல்லாஹு தஆலா ஒரு ஊர் அழிச்ச சோதனை உண்டு இருக்குது, ஒரு கிராமத்தை அழிச்ச சோதனை இருக்குது, ஒரு சிறு பக்கத்த பகுதி அழிச்ச சோதனை இருக்குது. வரலாறுல எந்த நபீட காலத்திலேயும் முழு உலகத்தை அழிச்ச ஒரு சோதனை இல்ல. அந்த சோதனை இந்த நபிதான் ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். முழு உலகத்தை அல்லாஹ் அழிச்சு அந்த முஃமின்களை, கொஞ்சம் முஃமின்கள், எண்பத்தி சொச்ச முஃமின்கள் அல்லாஹ் பாதுகாத்தானே. நம்பிக்கை இருந்துச்சு நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாத்துடைய உள்ளத்துல அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். அத போல அல்லாஹ் அவங்களோட நம்பிக்கையை பாதுகாத்தான். அப்ப ஈமானோட சம்பந்தப்பட்டு ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் பதினெட்டு வருஷம் கஷ்டப்பட்டாங்க. அவங்களுடைய மனைவி சொன்னாங்க, நீங்க ஒரு தடவை அல்லாஹ் கிட்ட கேட்டேன்னு அல்லாஹ் அல்லாஹ் இதுக்கு ஷிஃபாவை தந்துடுவானே. சொன்னாங்க என்ன தெரியுமா? பாருங்க அவனோட வார்த்தை, இதெல்லாம் தங்கத்தால பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள். ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க, எழுபத்தஞ்சு வருஷம் உலகத்துல வாழ்ற, எழுபத்தஞ்சு வருஷம் எந்த கஷ்டமும் இல்ல, எந்த சோதனையும் இல்ல, எந்த நோயும் இல்ல, நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிறனா இல்லையா? அப்ப பதினெட்டு வருஷம் தான் எனக்கு நோயில கஷ்டப்படுறேன். எழுபத்தஞ்சு வருஷம் நல்லா வாழ்ந்ததுக்கு எழுபத்தஞ்சு வருஷம் நோயில ஈக்கிறது தானே சரி. அப்ப பதினெட்டு வருஷத்துல நான் எப்படி அல்லாஹ் கிட்ட ஷிஃபாவை கேட்கிறேன்? இப்படிதான் உலகத்துல வாழ்ந்தான். அந்த ஹதரத் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஏழாத கட்டத்துல அல்லாஹ் கிட்ட துஆ கேட்டாங்க, நம்பிக்கை ஈமான், அல்லாஹ் ஷிஃபாவை கொடுத்தான். இப்படி ஒவ்வொரு நபிமார்களுடைய ஒவ்வொரு சம்பவங்கள் எடுத்து பார்த்தா எல்லா சம்பவங்களும் ஈமானோட டச் ஆகும். அப்ப வாழ்க்கையில இந்த முஹர்ரமுடைய மாதம் முதலாவது நாள் முதலாவது ஜும்மால உறுதியாக ஒரு நீயத்தோட உலகத்துல நாங்க வாழணும். இதுக்கு பின்னால் என் மவுத்து வரைக்கும் இந்த வருடத்திலிருந்து என் வாழ்க்கையில ஒரு மாற்றம், வாழ்க்கையில ஒரு ஈமான்தாரியா வாழணும், ஒரு முஃமினாக வாழணும், வாழ்க்கையில ஈமான்ல பலகீனம் வராம வாழணும் வாழ்க்கையில. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, ஆனா கவலை கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, எத்தனையோ பேருடைய பேச்சில ஈமான் ஈக்குது, அவங்களோட பேரளவுல ஈமான் ஈக்குது, ஆனா வாழ்க்கையில செயலளவு எடுத்து பார்த்தா ஈமான் ஈக்குதா என்று கேட்டா எத்தனையோ பேர் தலை குனிய வேண்டிய நிலைமையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். வெறுமனே முஃமின் என்று அந்த வார்த்தை ஈக்குதே, அது வாழ்க்கையில இல்ல, வெறும் வாய் வார்த்தையாக ஈக்குது, வெறும் வாய் வார்த்தையாக மாத்திரம் ஈக்குது. வாழ்க்கையில முஃமின் என்று சொல்லக்கூடிய அந்தஸ்தை இன்னும் அதிகமான மக்கள் வாழ்க்கையில் அடையல. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, உள்ளத்தால நீயத்து வைங்க, இந்த வருடத்தில இருந்து இவ்வளவு காலம் முஸ்லிமாக வாழ்ந்திருக்கிறேன், என் வாழ்க்கையில முஃமினுடைய அந்தஸ்துக்கள் வரும், நான் ஒரு முஃமினாக மாறணும்.